வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான தலை meen varuval தான் பார்க்க போகிறோம். இதை நான் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலை மீன் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு நான் இப்போ ஒரு ஆறு ஏழு தலை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் குறையா மிளகுத்தூள், அதே அளவு சீரகத்தூள் கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாகவே எடுத்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இனி இது கூட கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் பேஸ்ட் போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாம் அந்த தலை மீனில் நல்லா தடவி விட்டுடலாம். வெளிப்பக்கம் உள்பக்கம் எல்லாம் தடவி வச்சிடணும். இதே மாதிரி எல்லா மீனிலையும் அது உள்பக்கம் கூட நல்லா திறந்து நல்லா மசாலா எல்லாம் படும் வழியாக அப்படியே நல்லா தேய்ச்சி வச்சிடலாம். இப்போ மீனில் நல்லா தடவி எடுத்து வச்சாச்சு. இனி இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம பொரிச்சிடலாம். இப்போ தலை மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இது நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்கும். இப்போ எண்ணெய் காய்ச்சதும் எடுத்து போட்டுடலாம். எண்ணெய் காய்ச்சிருக்கு, போட்டுடலாம். ஒரு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இந்த மாதிரி தலை மீனெல்லாம் நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பிடிக்கும், பிள்ளைகளுக்கும் பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும். அதனால நான் தலை மீன் எடுத்தால் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம், குழம்புலையும் போடுவோம். இன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ரை பண்ணதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி தூர போடாமல் ஃப்ரை பண்ணி பாருங்கள். இனி கொஞ்சம் திருப்பி போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் மாற்றி போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு எடுத்துடலாம். இதை மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரிச்சுக்கலாம். தலை மீன் ஃப்ரை பண்ணியாச்சு, சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தலையை எல்லோரும் அதிகமாக வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படி வேஸ்ட் பண்ணாமல் இது நம்ம இதையும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம், பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.